புதுமை நிறைந்த அன்னையே, புவியோரை காக்கும் கன்னியே. புதுமை நிறைந்த அன்னையே, புவியோரை காக்கும் கன்னியே. தங்க விளையும் மண்ணிலே தவித்து வரும் மாந்தருக்கு, தங்கம் விளையும் மண்ணிலே தவித்து வரும் மாந்தருக்கு, தாயாய் வந்து அரவணைக்கும், தாயாய் வந்து அரவணைக்கும் எங்கள் அன்னையே வெற்றி அன்னையே, எங்கள் அன்னையே வெற்றி அன்னையே. புதுமை நிறைந்த அன்னையே, புவியோரை காக்கும் கன்னியே. உம்மை நினைத்து ஜெபிப்பவர்க்கு ஜெயத்தை தந்து அருள் புரிவாய். உம்மை நினைத்து ஜெபிப்போர்க்கு ஜெயத்தை தந்து அருள் புரிவாய். தாயை என்றும் வருவோர்க்கு தாளா துயரினை தீர்த்து வைப்பாய். தாயை என்று வருவோர்க்கு தாளா துயரினை தீர்த்து வைப்பாய்.